அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சீக்ரெட் சொல்லவா? இது எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் மறந்து போயிருக்கலாம். என்ன சீக்ரெட் தெரியுமா? நீங்கள் ஹெட்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. பிரபஞ்சம் தினமும் நம்மளை தேடி வந்துட்டுருக்கு. அது எந்த நேரத்தில் தெரியுமா? டெய்லி நம்ம கூட connect பண்ண அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. தினமும் பிரபஞ்சம் உங்களை சந்திக்கிறதுக்கு ஆசையாக அந்த நேரத்தில் ஆசையாக நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கறதுக்கு ரொம்ப வேகமாக நீங்கள் கேட்டது உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இந்த நேரத்தை பிரபஞ்சம் தேர்ந்தெடுத்து உங்களை நோக்கி ஓடி வந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம என்ன தெரியுமா பண்ணிகிட்ருக்கோம்? அந்த நேரத்தில் தூங்கிட்டு இருப்போம். என்னன்னு பார்க்குறீங்களா? அதுதான் எல்லாரும் சொல்லக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரமான அந்த மூன்றிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள. மூன்று அப்படிங்கிறது ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு தோணியிருந்தாலும் ஒரு நாலு மணியில இருந்தாவது நம்ம கணக்கு எடுத்துக்கணும். ஸோ அந்த முக்கியமான காலகட்டத்தில் அந்த இருளும் ஒளியும் சேர்ந்து பாதி இருட்டு, மைல்டான அந்த இருட்டு, மெலிதான அந்த வெளிச்சம் புறப்படுற அந்த நேரம், இந்த ஒரு பொழுது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை நம்ம உணரக்கூடிய அந்த பொழுது, அந்த அவ்வளவு இம்பார்ட்டண்ட்டான அந்த நேரத்தை தான் நம்ம தூங்கிட்டுருக்கோம், தூங்குறதுக்கு பயன்படுத்திகிட்ருக்கோம். நிறைய பேர் அந்த அதிகாலை பொழுதில் எந்திரிச்சு தியானம் பண்ணுறதோ பிரபஞ்சத்தோட பேசுகிறதோ நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. ஆனால் இன்னும் சில பேருக்கு அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்துக்க முடியாமல் இருக்குது. அப்போது ஒரு விஷயம் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும், நமக்கு நடக்கணும், இல்லை பிரபஞ்சத்துக்கூட இணைப்பாக இருக்கணும். முதல்ல பிரபஞ்சம் கூட நம்ம இணைஞ்சு தான் இருக்கோமா? அந்த பிரபஞ்சம்னா என்ன அப்படிங்கிறத உணரணுமே முதல்ல. அப்படின்னா அதுக்கான நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். ஒவ்வொரு வீடியோவையும் தயவு செய்து பாருங்கள். ஏன்னா திரும்ப திரும்ப அந்த பிரபஞ்சம்னா என்ன என்னன்ற கொஷின்ஸ் எப்படியாவது வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ முதல்ல பிரபஞ்சம்னா என்ன அப்படிங்கிறத உணர்ந்துக்கோங்க. அதுக்கான வீடியோஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பிரபஞ்சம் அந்த நேரத்தில் நம்மளை தேடி வரும்போது நம்ம என்ன தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ முதல்ல எந்த நேரத்தில் தேடி வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ பிரபஞ்சம் தேடி வரும்போது நம்ம தூங்கலாமா? அப்போது ஒரு விஷயம் உங்களுக்கு தேவை, உடனடியாக நடக்கணும்னாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம், சவால்கள் இருக்கலாம், அது எல்லாத்தையும் நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஒரு பொருளாதாரத்தில் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இது எல்லாத்தையும் நம்ம கடந்து வரணும். இல்லை இதுக்கெல்லாம் எனக்கு ஒரு தீர்வு வேணும், சொல்யூஷன் வேணும்னு நம்ம நினச்சோன்னா இந்த அதிகாலை பொழுதில் அந்த பிரபஞ்சம் நம்மளை தேடி வரும்பொழுது அதுக்கிட்ட நீங்கள் எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு நீங்கள் முதல்ல ரெடியாக இருக்கணும். இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய இந்த அதிகாலை நேரத்தில் தான் இந்த பிரபஞ்ச சக்தி நிரம்பி வழியுதுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம மனசுலையும் உடம்புலையும் மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். எல்லாருக்கும் தெரியும், ஆழ்மனம் அப்பொழுது மிக மிக அற்புதமாக இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த தருணம். அதாவது அந்த நாலு மணிக்கு நம்ம எழுந்துக்கும் போது தூக்கமும் இல்லாத, விழிப்பு நிலையும் இல்லாத ஒரு ஒரு க ஒரு மாதிரி அந்த அந்த தூக்கத்திலிருந்து எந்திரிச்ச அந்த நொடி இருக்குது பார்த்தீங்களா, அற்புதமான நிமிடம் பிரபஞ்சத்தோட connect ஆகிறதுக்கு. நீங்கள் என்ன வேணுமோ அதை கேட்குறதுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து கை மேலே பலன் கொடுக்கணும் அப்படின்னா அதற்கான இம்பார்ட்டண்ட்டான அந்த தருணம்னு சொல்லக்கூடியது இந்த அதிகாலை பொழுது தான். எப்படி அந்த நேரத்தில் நமக்கு ரொம்ப வெயிலும் இல்லாமல் ரொம்ப குளிரும் இல்லாமல் ஒரு இதமான கதகதப்பாக இருக்கும்ல. நம்ம சொல்லுவோம்ல, அந்த மூணு நாலு மணிக்கு தான்ப்பா அப்படியே இழுத்து போத்திட்டு தூங்கணும் போல் அப்படி சில்லுன்னு இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அப்போது அந்த கதகதப்பான ஒரு நேரத்தை எவ்வளோ அற்புதமாக அந்த பிரபஞ்சம் நமக்கு வழங்குது தெரியுமா? எவ்வளோ சுகமான நேரம் அது. ஆனால் அதை தூங்குறதுக்குன்னு நம்ம யூஸ் பண்ணிட்டோம். ஆனால் உண்மையிலேயே அந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து இந்த பிரபஞ்சத்தோட அந்த அற்புதங்களை அனுபவிக்கணும்னு நீங்கள் எழுந்து பாருங்களேன். அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்து ஒரே ஒரு தடவை அந்த வானத்தை நிமிர்ந்து பாருங்களேன். அந்த வானத்தில் நிலவு இருக்கோ இல்லை நட்சத்திரம் இருக்கோ எதுவுமே இல்லைன்னா கூட உங்களுக்கு நிச்சயமாக உங்களால் ஒரு அபரிமிதமான அந்த சக்தியை உணர முடியும். அதை நீங்கள் வீட்டுக்குள்ளேருந்து பார்த்தாலும் சரி, மாடியில் போய் பார்த்தாலும் சரி, இல்லை என்னால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நான் வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னாலும் சரி, அந்த பிரபஞ்ச ஆற்றலை எல்லாராலையும் உணர முடியும். அந்த முக்கியமான நேரத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் ஒரே முனைப்போட ஒரே விஷயத்த, உங்களுக்கு எது அதிக தேவையாக இருக்கோ, இன்றைக்கி இது நடந்தே தீரணும் அப்படின்னு உங்கள் உங்களுக்குள்ள ஒரு வைராகியமான ஒரு நிலை இருக்கும்ல, அந்த தேடல் இருக்கும்ல, இந்த விஷயம் எனக்கு நடந்தாகணும்னு ஒரு வைராகியம் வச்சுருப்பீங்கள, அதை அதுக்கிட்ட கேளுங்க. நிச்சயமாக அந்த விஷயம் நடந்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அந்த நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம உடம்பும் மனமும் இணைஞ்சு இந்த பிரபஞ்ச சக்தியோட தொடர்பு கொள்ளும். நீங்கள் மற்ற நேரத்தில் நம்ம பண்ணும்பொழுது உடல் நம்ம உட்காந்துருப்போம், தியானம் பண்ணுற பொசிஷனில் கூட நம்ம அப்படியே சின்முத்ராலாம் வச்சுட்டு ரெடியாக உட்காந்துருப்போம். ஆனால் மனசு அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கும், தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் சில நேரங்களில் நம்ம மன ரீதியாக கரெக்டாக இருக்கலாம், இன்றைக்கி நம்ம பண்ணிடலாம் தியானம்னு நினைப்போம். ஆனால் உடம்பு ஏதோ ஒரு வலியாலையும் அவஸ்தையாலையும் உட்கார முடியாத ஒரு தன்மையை கொடுத்துரும்.
ஸோ இது எதனால் நிகழுது அப்படின்னா, பிரபஞ்ச ஆற்றலை சரியாக நம்ம உள் வாங்கிக்க முடியலை. ஆற்றல் அப்படிங்கிறது நம்ம நிமிர்ந்து உட்காரும்போது, நம்ம முதுகெலும்பு நேராக இருக்கும்போது, தலையும் கழுத்தும் முதுகெலும்பும் நேராக இருக்கும்போது, இந்த பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய இந்த ஆற்றலை நம்ம உடல் முழுவதும் பரவி அத்தனை ஆரோக்கியத்தையும் தரும். அப்போது நம்ம இந்த முக்கியமான நேரம்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்துக்குமே நம்ம நேரங்கள் நம்ம ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்மளோட வாழ்க்கையில் நம்ம பார்க்குறது டைம். எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் இந்த நல்ல நேரங்கள், நல்ல ஹோரைகள் இதெல்லாம் நம்ம பார்க்குற வழக்கம் நமக்கு இருக்குது. அதே போல தான் இந்த பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ளுதல். எல்லா நேரமும் பிரபஞ்சம் நம்ம கூட தான் இருக்குது, அதில் எந்த டவுட்டும் இல்லை. இப் இந்த காலையில் எந்திரிச்சாதான் நான் அதுக்கிட்ட பிரபஞ்சத்தோட connect ஆக முடியுமா அப்படின்னா, இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு இப்போ நம்ம ஒரு கோயிலில் போகிறோம், இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு, இல்லை நீங்கள் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக போகிறீங்க, அந்த இடத்துல எல்லாரும் இருக்கும்போது நம்ம மட்டும் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல. அதே போல் ஒரு ஸ்பெஷல் க்யூ, ஒரு உங்களை மட்டும் ஸ்பெஷலாக ஒரு சில நேரங்களில் மீட் பண்ணணும், உங்களை தனியாக ப்ரைவேட்டாக மீட் பண்ணணும் அப்படின்லாம் நமக்கு தோணும்ல. அந்த மாதிரி அந்த பிரபஞ்சத்தை எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உங்களுக்காகவே கொஞ்சம் தனிமையாக நீங்கள் மீட் பண்ணணும்னு நினச்சிங்க, அதுக்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த நேரத்தை பயன்படுத்தி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி உடலும் மனமும் ஒன்றாக சேர்ந்து ஆற்றலை நம்ம உள்வாங்கும் போது அந்த பிரபஞ்ச சக்தியை ஈர்க்க முடியும், அந்த பிரபஞ்சத்தையே நம்ம ஈர்க்க முடியும். அதை உணர்ற அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த energy எப்படி இருக்குன்னா, ஒரு பிரளயம் வந்தால் எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய மாற்றம் நிகழும். அது போல் உங்கள் ஆழ்மனதில் அந்த மாற்றம் நிகழும். நீங்கள் கேட்ட விஷயத்தில் அந்த மாற்றம் நிகழும். அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தி உருவாகுது. எப்படி ஒரு ஒரு அந்த பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருட்டிலேருந்து அப்படியே வெளிச்சமாக மாறிட்டே வருது பார்த்தீங்களா? வானத்தை கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நாலு மணிலேருந்து நீங்கள் அப்படியே வானத்தை பாருங்களேன், அந்த இருட்டு மெல்ல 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 விலகி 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 மெலிதான வெளிச்சம் உருவாகி மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேரொளியாக மாறும். அதே போல தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற விஷயமும். பிரபஞ்சத்து கூட நம்ம இணையணும்னு நினச்சாலும் சரி, ஏதாவது கேட்கணும்னு நினச்சாலும் சரி, எதுவுமே வேண்டாம், அந்த ஆற்றலையே நான் உள்வாங்கிக்கிறேன். பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறது ஒரு விதம் அப்படின்னா, பிரபஞ்சத்தையே கேட்கறது இன்னொரு விதம் இல்லையா? இப்போ இறைவன் வேணுமா, இல்லை இறைவன் கிட்டேருந்து வரம் வேணுமானா நம்ம என்ன கேட்போம்? இறைவன் வரம் கொடுத்துட்டு போயிடணுமா, இல்லை இறைவனே உங்கள் கூட இருக்கணுமா? அப்போ நம்ம இறைவனே நம்ம கூட இருக்கணும் தானே செலக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு கேட்டு வாங்குறது பெருசா, அந்த பிரபஞ்சம் நீங்கள் நினச்சா கூப்பிட்டா உடனே உங்களுக்கு ஓடி வந்து எல்லாத்தையும் செய்கிறது பெருசா. எப்போதும் இந்த பிரபஞ்சம் நம்ம கூட இருக்கணும் தான் நம்ம ஆசைப்படுவோம்ல. அப்போ அந்த பிரபஞ்சத்தையே ஈர்க்கணும் அப்படின்ற அந்த எண்ணத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக இந்த பிரபஞ்சத்தை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சின்ன விஷயங்கள் தானாக நடந்துடும்.
இதை வந்து இன்னைக்கு சாதிச்ச அத்தனை பேருமே எத்தனையோ மகான்களாகட்டும், இல்லை இன்னைக்கு இருக்கிற சாதனையாளர்கள், சயின்டிஸ்ட்டு, எத்தனை பேரும் யாரெல்லாம் உலக சாதனை படைத்தவர்கள் யாரெல்லாமா இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஆளாக இந்த உலகத்தில் வலம் வந்தவர்கள், மிகப்பெரிய தலைவர்கள், இன்னைக்கு நீங்கள் போய் கேட்டாலும் அவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தைகள் என்னென்னா, அந்த அதிகாலை பொழுதுல எந்திரிச்சு அவங்க இந்த பிரபஞ்சத்துக்கு கூட connect ஆனதாக மட்டும்தான் அதோட வெற்றிக்கான மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்டில் இருக்கிற விஷயமா இருக்கும். அவங்க வெற்றிக்கான காரணம் கேட்டிங்கன்னா இந்த அதிகாலை பொழுது தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அந்த அதிகாலை அப்படிங்கிறது இருள் விலகி ஒளி வரும், ஆற்றல் அதிகரிக்கும். உங்களோட மூச்சு காற்றை கவனிங்க எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் கவனிச்சு பாருங்கள், உங்களால் ஈஸியாக மூச்சு காற்றை கவனிச்சிட முடியும். அதே போல் அந்த தாட்ஸ் வருது, உட்காந்தா எனக்கு எல்லா எண்ணங்களும் தோணுது, அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்து பாருங்கள், அவ்வளவு தாட்ஸ் உங்களுக்கு உங்கள் மனசில் மோதிட்டு இருக்கிற அந்த தாட்ஸ் எல்லாம் அமைதியாகிறது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப சுலபமாக பிரபஞ்சத்துக்கு கூட ஈஸியாக உங்களால் connect ஆக முடியும். தியானம்னா என்னென்னு தெரியாதவங்க கூட அந்த நேரத்தில் கொஞ்சம் கண்ணை மூடி அமைதியாக நீங்கள் உட்காந்திங்கன்னா அப்படி ஒரு அமைதியாக, பேர் அமைதியாக நீங்கள் இது வரைக்கும் உணர்ந்திருக்கவே முடியாது. இதை நம்ம பகல்லையும் செய்யலாம், சாயங்கால வேலைகளையும் செய்யலாம். ஆனால் அந்த அதிகாலை பொழுதுக்குன்னு ஒரு energy இருக்கு இல்லையா, அதுதான் நான் சொன்னேன், பிரபஞ்சமே இறங்கி வந்து நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான நேரம் அந்த அதிகாலை நேரம். தினம் தினம் அந்த பிரபஞ்சம் உங்களை பார்க்கறதுக்கு அந்த நேரத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம தான் அதை நிமிர்ந்து பார்க்கறதே இல்லை. அந்த நேரம் படைப்பின் உச்சம். நம்மளை படைச்ச பிரபஞ்சமே அந்த நேரத்தில் இறங்கி வந்து உங்களுக்கான என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கேட்டு நிற்கிது. அப்போ நீங்கள் கேட்குற விஷயம் மிகப்பெரிய மாற்றமாக இருக்கணும். அப்போ ஒரு சின்ன சின்ன அல்பமான விஷயங்களை நம்ம கேட்போம். இறைவா நீயே என் கூட இருன்னு எப்படி கேட்போமோ அதே போல தான் இந்த பிரபஞ்சம் இறைவனும் ஒன்றுதான். பிரபஞ்சமே எப்பொழுதும் நீ என் கூட இருங்க, உங்களை நான் உணரணும், உங்களோட அற்புத ஆற்றலையும் அந்த படைப்பை என்ன படைச்ச அந்த பிரபஞ்சமே உன்னை நான் பார்க்கணும், உன்னை நான் உணரணும்னு மனசார கேளுங்க. நிச்சயமாக அந்த பிரபஞ்ச சக்தியை உங்களால் உணர முடியும். தன்னைத்தானே அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வெளிப்படுத்தும். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. ஒவ்வொரு மனுஷங்களுமே அற்புதமானவர்கள் தான். நீங்கள் அத்தனை பேருமே அற்புதமான மனிதர்கள் தான். அதுக்காக தான் இந்த பிரபஞ்சம் நம்மளை படைச்சிருக்கு. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு அற்புதமான ஒரு உணர்வை கொடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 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 இம்பார்ட்டண்ட்டான வேலையை கொடுத்து தான் இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அப்போ அது என்னன்னு நமக்கு தெரியணும்ல. அது தெரியணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பிரபஞ்சத்தோட connect ஆகணும். connect ஆகணும்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? இயல்பாக இருக்க கற்றுக்கணும். இயல்பானா அதாவது நான் தியானம் பண்ணுறேன் தெரியுமா, எல்லார்கிட்டையும் ஆரவாரம் பண்ணிக்கிறேன், நான் காலையில் எழுந்துப்பேன் தெரியுமா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு, அது இல்லை. உங்களோட இயல்பு என்ன? எந்த ஒரு பெரிய விஷயமாயும் அலட்டிக்காமல் சாதாரணமாக சாதித்த அத்தனை மனிதர்களும் மிக மிக சாதாரணமாக இருப்பாங்க, அலட்டிக்கவே மாட்டாங்க. ஸோ நம்மளும் சாதிக்க பிறந்தவர்கள் தானே, அலட்டிக்க வேண்டிய அவசியமே இல்லையே.
இந்த எனர்ஜியை உணரணும்னா அன்பாக இருங்க, கருணையாக இருங்க, இயல்பாக இருங்க, நேச்சராக இருங்க. என்ன பிடிக்குதோ செய்யுங்க. நம்ம செய்கிற எந்த விஷயமும் அடுத்தவங்களை காயப்படுத்தாமல், அடுத்தவங்க மனசு நோகாமல் இருந்தால் போதும். வார்த்தைகளாலையும் சரி, செயல்களாலையும் சரி, யாரையும் நோகடிக்காமல் நம்ம செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்மளோட இயல்பு தான். மற்றவங்க எப்படியோ மாறிட்டு போகிறாங்க, நம்ம நம்ம இயல்பு மாறாமல் இருந்தாலே போதும். இந்த அதிகாலை பொழுதுல இந்த அமைதியான இயல்பு, நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த அதிகாலை பொழுதுல எழுந்துருங்க, வேற ஒன்றுமே வேண்டாம். நான் எப்படிப்பட்ட கேரக்டர், இல்லை நான் வந்து என்னெல்லாம் பண்ணணும், எல்லார்கிட்டையும் போய் கொஷின் கேட்குறோம்ல, நான் பிரபஞ்சத்தை உணரணும்னா என்ன பண்ணணும், எனக்கு வந்து பிரபஞ்ச சக்தினா என்னன்னு தெரியணும், இல்லை லா ஆஃப் அட்ராக்ஷனை நான் வந்து அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு நம்ம கேட்குறோம்ல. நீங்கள் யாருக்கிட்டையும் கேட்க வேண்டாம், அந்த பிரபஞ்சமே உங்களுக்கு குருவாக வந்து சொல்லிக் கொடுக்கும். அந்த ஒரு காலகட்டம் அதுதான் இந்த அதிகாலை பொழுது. அந்த சமயத்தில் நீங்கள் எழுந்தால் மட்டும் போதும். இதில் வந்து நிறைய கேள்விகள் வரும். குளிச்சுட்டு பண்ணணுமா, குளிக்காமல் பண்ணணுமா? குளிக்க சொல்கிறது நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். நம்மளோட தேவையில்லாத அந்த எண்ண ஓட்டங்களை அப்படியே வெளியில் தள்ளுறது தான் அந்த தண்ணி போட்டு நம்ம உடம்புல தண்ணி படும்பொழுது நமக்கு தேவையில்லாத ஒரு கெட்ட கனவு வந்திருக்கலாம். நீங்கள் night தூங்கும்போது, இல்லை வேறு ஏதோ விஷயத்தை night வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் நடந்து நீங்கள் தூங்கியிருந்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்துக்கும் போது அதே எண்ணம் உங்களுக்கு இருக்கும்ல. ஸோ அதனால தான் குளிக்க சொல்லும்பொழுது அந்த எண்ணங்கள் மாறி தண்ணீருக்கே இருக்கக்கூடிய பாசிட்டிவ் energy எப்போதுமே உங்கள் உடம்பு ஃபுல்லாக பரவி இருக்கும். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ரிசல்ட் வேணும்னா குளிச்சுட்டே பண்ணுங்கள். ஸோ எனக்கு கஷ்டமாக இருக்குது, உடம்பு சரியில்லாதவங்க, செய்ய முடியாதவங்க நீங்கள் குளிக்காமல் பண்ணுங்கள். இல்லை வேறு வழியே இல்லைங்க, நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேங்க, எனக்கு குளிக்கிறதெல்லாம் சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு ஒரு விஷயம் வேணும்னா நம்ம அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வந்து தான் ஆகணும். அப்படி முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தேவை இன்னொரு விஷயம், நான் அதையும் சொல்கிறேன். குளித்தல் அப்படிங்கிறது இந்த உடம்புக்கான தூய்மை தான். ஆனால் இந்த மனம் இருக்குல்ல, எப்பொழுதுமே தூய்மையாக வச்சுக்கிட்டா போதும். அதுதான் நான் சொன்ன அன்பு, கருணை, மகிழ்ச்சி, சந்தோஷம், அன்கண்டிஷ்னல் லவ். இதை மட்டுமே யார் மனசையும் நோகடிக்காத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழறீங்கன்னா குளிக்கிறாங்க குளிக்கிற இதெல்லாம் தேவையே இல்லை. அந்த பிரபஞ்ச இந்த உங்களை படைத்த அந்த பிரபஞ்சத்திற்கு எல்லாமே தெரியும். உங்களை மனசையும் தெரியும், நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு அதுக்கு தெரியும். நம்மளாம் நம்ம சொல்லிக்கலாம், நான் ரொம்ப நல்லவன்னு சொல்லிக்கலாம், நான் ரொம்ப கெட்டவன்னு சொல்லிக்கலாம். ஆனால் நம்மை படைத்த அந்த பிரபஞ்சத்திற்கு நம்மளை நல்லாவே தெரியும். பிரபஞ்சம் நினைக்கும், நீ யார், எப்படிப்பட்டவ, எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு. அதனால நம்ம மறைக்க வேண்டிய அவசியமும் இல்லை, மறைத்தாலும் அந்த பிரபஞ்சத்திற்கு நல்லாவே தெரியும். அப்போது ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சால் தெரியட்டும், நம்மக்கிட்ட இத்தனை நாளாக ஏதாவது கெட்ட குணங்கள் கூட இருக்கலாம், இனிமேல் நான் அதை மாற்றிக்க போகிறேன் அப்படின்னா மட்டும்தான் உங்களால் இந்த மாதிரியான ஒரு காலை பொழுதுல எழுந்து உட்காந்து பிரபஞ்சத்தோட connect ஆகணும்னே தோணும். அப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதெல்லாம் தோண ஆரம்பிக்கும். நான் காலையில் எழுந்துக்கணும், ஏன் நல்லா இருக்கே, எழுந்திரிச்சு தான் பார்ப்போமே.
கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், ஒரு ஒரு வாரம் ட்ரை பண்ணுங்கள், ஒரு மூணு நாள் ட்ரை பண்ணுங்கள். அதுவே உங்களை அடுத்த நாளைக்கு அந்த அனுபவிக்கிறீங்கல்ல அந்த சந்தோஷம், அதை அடுத்த நாள் உங்களுக்கு தானாக எழுப்பி விட்டுரும். அதையும் பிரபஞ்சத்துக்கு மேலேயே போடுங்க. இங்கே பாரு, என்ன நாலு மணிக்கு எழுப்பி விட்டுரு, அது ஓம் பொறுப்பு, எனக்கு தெரியாது அப்படின்னு அலாரம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். உங்கள் ஆழ் மனசு உங்களை எழுப்பி விடும். அப்போ புரியும் நம்ம ஆழ் மனசுக்குள்ள அந்த பிரபஞ்சம் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்போ புரியும். இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் அலாரம் வச்சு எழுந்ததே இல்லை. இது உண்மை, சத்தியம். ஏன்னா எனக்கு அது தேவையே இருக்காது. மனசுக்குள்ளே என்ன எத்தனை டைம் நம்ம சொல்லிட்டு படுத்துறோம்னா ஆட்டோமேட்டிக்காக மனசு விழிப்புணர்வு எழுப்பி விட்டுரும். அவ்வளவு ஆற்றல் அந்த மனதிற்குள்ளே இருக்குது, அதுக்குள்ளே இருக்கிற பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்குது. அப்போது இந்த பிரபஞ்சமே தேடி வந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற அந்த நேரத்தை நம்ம இனியும் விட்டுறக்கூடாது. இந்த பொழுதை பிடிச்சிக்கோங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த பொழுதில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுருங்க. விஷுவல் பண்ணுங்க. உட்காந்தது நடக்கிற மாதிரி எனக்கு இதெல்லாம் நடந்தால் நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்ற அந்த சந்தோஷ முகத்தை அந்த பிரபஞ்சத்துக்கு காட்டுங்க. அழணும்னு தோணுச்சா அழுங்க, அழுதுட்டு கூட சொல்லுங்க, தப்பே கிடையாது. உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துறது தான் அந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கும். ஐயோ அழுதா நெகட்டிவ் ஆகிடுமோ அப்படின்னு நீங்கள் அழாமல் உள்ளுக்குள்ளே வந்து அழுகையை வச்சுக்கிட்டு வெளியில் பாசிட்டிவாக பேசினா அந்த சத்தியமாக அந்த பிரபஞ்சத்துக்கு நல்லாவே தெரியும். அப்போது உள்ளுக்குள்ள அழுகை இருக்குன்னு அதை வெளியேற்றுங்க. அழுது அழுது எவ்வளோ தீக்கணுமோ தீத்துருங்க. மனசை ஃப்ரீ பண்ணிடுங்க. பத்தலையா நாலு நாளும் எனக்கு அழுகு தான் வருது, நாலு நாள்லையும் நான் அழுறேன்னா அழுங்க. அஞ்சாவது நாள் நிச்சயமாக உங்கள் அழுகை குறையும். டோட்டலாக அது நின்று போகுதுன்னா இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் நிச்சயமாக அந்த அழுகை குறையும். மெல்ல மெல்லமாக உங்கள் மனசு சமாதானத்துக்கு வரும். ஏன்னா நீங்கள் பேசுகிறதெல்லாம் அந்த பிரபஞ்சம் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு நம்புங்க. நீங்கள் நம்பலைனாலும் அதான் உண்மை. கொஞ்ச நாளில் உங்களுக்கு அதுதான் உண்மைங்கிறத உங்களுக்கே அந்த பிரபஞ்சம் உணர்த்த ஆரம்பிச்சிடும். எப்படின்னு என்ன கேட்கவே கேட்காதீங்க, ஏன்னா நீங்கள் தான் உணர போகிறீங்க. உங்கள் லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பதிலாக வரும். ஏன்னா இதை நான் ஒவ்வொரு நாளும் செஞ்சு அனுபவித்து அதோட பலன்களை இதுக்கு மேலே அந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு என்ன தாண்டா கொடுக்கணும், போதுண்டா அப்பா கொடுத்ததில்லை, நீ எவ்வளவோ கொடுத்துட்ருக்க, உனக்கு தான் நான் எதுவுமே செய்யலை, வாழ்நாள் ஃபுல்லாக அந்த பிரபஞ்சம் கொடுத்ததுக்கு நான் என்ன நன்றி கடன் பண்ண போகிறேன்னு தெரியல, நான் கேட்டது அத்தனையும் அத்தனையும் அதற்கு மேலேயும் கொடுத்துட்ருக்காங்க. அதற்காக மட்டும்தான் நான் இந்த சேனலில் வீடியோஸே போடுறேன். இல்லைனா நான் எல்லாரும் கேட்குறாங்க ரெகுலராக போடுங்க, டெய்லி போடுங்க, ஏதோ ஒன்று போடணும்னா நான் டெய்லி டெய்லி ஏதோ ஒன்று போடலாம். ஆனால் நான் என்ன உணர்றேனோ அதை தான் என்னால் போட முடியுது. ஸோ இந்த பிரபஞ்சத்திற்கு நான் செய்கிற நன்றி கடனாக இந்த இந்த பிரபஞ்சத்திற்கே நான் போடுற ஒவ்வொரு பதிவும் சமர்ப்பணம், அவ்வளோதான். அதனால தான் நான் யாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க என்றைக்குமே என் வீடியோவில் நான் சொன்னதே இல்லை. ஏன்னா அது அவங்கவுங்களோட விருப்பம். பிரபஞ்சம் எனக்கு என்ன செய்ய சொல்லிச்சோ அந்த வேலையை நான் செய்கிறேன். நான் உணர்ந்ததை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஸோ என்னோட கடமை முடிஞ்சுது. இதை மற்றவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதும் அதெல்லாமே இந்த பிரபஞ்சத்தோட வேலை. அந்த பிரபஞ்சமாக நீங்களுமா தான் இருக்கீங்க, அது உங்களோட வேலை. ஸோ நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த அழகான அற்புதமான நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு அந்த பிரபஞ்சத்தோட எப்பொழுதுமே இணைப்பாக அந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதத்தை எப்போதும் நம்ம வாங்கிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த பொழுதை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் முயற்சி பண்ணி பார்த்துட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.